சாமி சுதாமாலேருந்து வரவே இல்லை. அவர் மணி அண்ணன் வந்து ஆள் அனுப்பி சுதாமாவில் போய் சொல்ல சொன்னார், இந்த மாதிரி அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி. அப்போ சாமி சொல்லிட்டாரு, இந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை, my father is not given any instruction சொல்லிட்டார். அங்கே இருந்துட்டு நாங்கள்லாம் வெளியில் உட்காந்துருந்தோம். அப்புறம் ஒரு பையனை வாசலே போட்டார் சைக்கிளில். அப்புறம் அந்த பையன் வந்தான். வந்த உடனே என்ன சொன்னார், யாராவது 3 பேர் மட்டும்தான் வரணும் அப்படின்னு சாமி சொல்லிவிட்டாரு அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு. ராகநதி நான் கண்டிப்பாக போகணும், ஜஸ்டிஸ் சார் கண்டிப்பாக போகணும். நான் சொன்னேன், நான் போகலை, நான் வரல, நீங்கள் போங்க அப்படின்னு. அவர் கூட இருந்த நண்பர் சக்திவேலும் நான் இல்லை, நாங்கள் வரலன்னு உடனே டாக்டர் ராமநாதன் 3 பேரும் போனாங்க. இதுக்குள்ளே 17 நாங்கள் 2.